மேசராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. செவ்வாய ராசி அதிபதியாக கொண்டவங்க. அஸ்வினி பரணி கார்த்திகை ஒன்பதாவது பாத நட்சத்திரக்காரங்க. ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. மேசராசிக்காரங்க பேர்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லோருமே மேச ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்கக்கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்பீங்க. உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்கள் ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுடுவாங்க. மறுபடியும் அவங்க உங்ககிட்ட வந்து உதவி கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க இந்த மேச ராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தாங்க நீங்கள். புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால் மேச ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. கடந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் விராய சனி மூலம் நிறைய இழப்புகள், சிக்கல்களும் பிரச்சனைகளும் மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலகட்டத்தில் வந்திருக்கும். கடந்த காலகட்டத்தில் சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்து, கடைசியில் நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லி இருக்கீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூட கூட்டிகிட்டு போயிடு. நான் இவ்வளவு கஷ்டத்துக்கு அப்புறம் வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் எனக்கு சுத்தமாகவே போயிடுச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாக இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கு இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையில் மட்டுமே என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தாங்க நீங்கள். ஏன் எனக்கு மட்டும் எவ்வளவு கஷ்டம் வந்துட்டு இருக்கு, என் வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு பெரும்பாலும் மேச ராசிக்காரங்க சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தாங்க முக்காவாசி மேச ராசிக்காரங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் என்ன பிரச்சனை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனை கஷ்டமும் வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நடந்து கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மை நடக்கப் போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்து அடி அடின்னு அடித்து இருக்கும். எங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை சாமி, மேச ராசியில் பிறந்தோம், ஏண்டா இப்படி இந்த ராசியில் வந்து பிறந்தோம் அப்படிங்கிற நிலைக்கு நீங்கள் வந்து தள்ளப்பட்டிருப்பீங்க. அப்படி அந்த நிலைமையில் இருந்து நீங்கள் இனி இருக்கக்கூடிய வாழ்க்கை உங்களுக்கு இந்த ஏழரை சனியுடைய தாக்கம் அப்படிங்கிறது சற்று அதிகமாகவே இருந்திருக்கு. இருந்தாலும் கூட இந்த அக்டோபர் மாதத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதம் ஆரம்பத்தில் இருந்து இது நாள் வரைக்கும் நடந்ததை எல்லாம் விட்டுடுங்க. இனி வரக்கூடிய மாதத்தில் நாட்களில் உங்களுடைய கிரகணங்கள் ஓரளவு மாற்றங்கள் ஏற்படும். ஓரளவு எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த பிரச்சனை எல்லாம் நல்லதாக மாற்றங்கள், நல்ல நல்ல முன்னேற்றங்கள் எல்லாமே வரக்கூடிய நாளாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு எதிர்காலம் அப்படிங்கிறது, நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கைக்கு வரப்போகுதுங்க. குறிப்பாக முதலாவது பார்த்தீங்கன்னா குருவுடைய வக்கிர பயிற்சியானது உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்குங்க. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பொது பலன்கள் பற்றாலும் கூட உங்களுக்கு மேச ராசிக்காரங்களுக்கு நிறைய நன்மைகளும் எல்லாமே நடந்துட்டு இருக்குங்க. இனி வரக்கூடிய ஒரு நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு இனி எல்லாமே ஒரு நல்ல முன்னேற்றமாக அமையும். உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் வருட கிரகணங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது. இதன் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்த ஒரு முன்னேற்றம், உங்களுக்கு தொழில் முன்னேற்றம் இருக்காது. இனி எல்லாமே உங்களுக்கு இனி கைகூடி வரும். உங்களுக்கு தொழில் முன்னேற்றம், குடும்ப முன்னேற்றமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அனைத்தும் உங்களுக்கு நன்மையாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த அக்டோபர் மாதத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைத்து பார்க்காத அளவிற்கு தொழில் முன்னேற்றம் சரி, குடும்ப வாழ்க்கை பிரச்சனை, சண்டை சச்சரவு எல்லாமே உங்களுக்கு நினைத்து பார்க்காத அளவிற்கு உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்ட உயர்வுக்கு நீங்கள் போக போகிறீங்க. இனி ஒரு இரண்டரை வருடங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனியுடைய தாக்கம் அப்படிங்கிறது இருக்காது. இனி வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடைசி மூணு மாதம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொடங்கக்கூடிய முதல் மூன்று மாதம், அதாவது மார்ச் மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஆறு மாத காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கைக்கு ஏற்பட போகுதுங்க. இந்த இடைப்பட்ட காலத்தில் உங்களுக்கு சுக்கிர பெயர்ச்சியோட பலன், சனியுடைய வக்கிர பெயர்ச்சியோட பலன், இந்த மாதிரி போன்ற பலன்கள் எல்லாம் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்குங்க. ஓரளவு ஏழரை சனியுடைய தாக்கம் அப்படிங்கிறது கண்டிப்பாக குறைய போகுது. இதன் மூலம் கடந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாம் இழந்து கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் இந்த ஒரு ஆறு மாத காலகட்டத்தில் நீங்கள் பெற போகிறீங்க. கடந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலை கிடைச்சிருக்காது. ஏதோ கிடைத்த ஒரு வேலை பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கு ஒரு வேலைக்கு குடும்ப கஷ்டத்துக்காக போயிட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் உங்கள் தகுதிக்கு ஏற்ற வேலை, ஒரு அரசாங்க வேலை ட்ரை பண்ணாலும் சரி, ஐடி ஜாப், ப்ரைவேட் ஜாப், நீங்கள் என்ன வேலைக்கு ஆசைப்படுறீங்களோ உங்களுக்கு நினைச்ச வேலை கிடைக்க போகுதுங்க. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாளாக அலைஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த பிரச்சனை எல்லாம் இனி உங்களுக்கு தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக வரப்போகுதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு எல்லாம் நடக்க போகுது. பயங்கரமான செலவு பண்ணி இத்தனை நாளாக நீங்கள் அலைஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. எல்லாம் இனி உங்களுக்கு சாதகமாக நடக்க போகுதுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக உங்களுக்கு விரைவில் சாதகமாக தீர்ப்புகள் வரப்போகுது. சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது. இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். உங்களுக்கு தொழில் லாபம் சற்று அதிகமாக கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை தேடி வந்து சேரும். ராகுவால உங்கள் செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி, நிறைய நபர்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை தொல்லை கொடுத்துட்டு இருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவு முழுவதுமாக இருக்காது. கடந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவும் பகலும் பார்க்காம சொந்த கம்பெனின்னு நினச்சி வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க.
ஆனால் உங்களுக்கு இது வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது அங்கே கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றம், அதிக சம்பளம், உங்களுக்கு பதவி முன்னேற்றம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப மனவேதனையில் இருந்த நாட்கள் எல்லாம் முடிந்து இனி வரக்கூடிய நாட்களில் எல்லாம் உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கப் போகுதுங்க. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்து நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. இனி நினைச்சது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் சீக்கிரம் உங்களுக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். உங்களுக்கு வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவி கிடைக்கும். உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாக விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்க மூடி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டத்தில் மேச ராசிக்காரங்க திருமண நிலை அப்படிங்கிறது நிறைய சிக்கலும் பிரச்சனையும் பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதில் குறிப்பாக வந்து பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் எளிமையாக அடைஞ்சிருப்பீங்க. ஆனால் ஆண்கள் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா மேச ராசிக்காரங்க இது வரைக்கும் ஆண்களுக்கு திருமணமாகாமல் கஷ்டப்பட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல வரன் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமைய போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இயக்கிய எல்லா மேச ராசிக்காரங்களுக்கு இத்தனை வருஷமாக எங்களுக்கு மூணு வருஷம் ஆச்சு, நாலு வருஷம் ஆச்சு, எங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இப்போ நீங்கள் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத கோயில் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு நீங்கள் இத்தனை நாளாக கஷ்டப்பட்டதுக்கு உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது, நல்ல ஒரு செய்தி அப்படிங்கிறது உங்கள் வீடு தேடி கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. வாழ்க்கை துணை இழந்த நபர்கள் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு மிகப்பெரிய ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. உங்களுக்கு ஊர்க்காரங்க தப்பாக பேசுவாங்க, இல்லை உறவுகள் தப்பாக பேசுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருந்திருப்பீங்க. ஆனால் பொருளாதார சூழ்நிலை இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து இந்த சொசைட்டியை ரன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பாராத மாதிரி நல்ல ஒரு மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். இனி வரக்கூடிய நாட்கள் கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய பேச்சு திறமையால் எளிமையான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. சமூகத்தில் உங்களுக்கு பெயரும் புகழும் உங்களுக்கு படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுதுங்க. சிலருக்கு படிப்பதற்கான வேலை விஷயம், தொழில் விஷயம், வெளியூர் வெளிநாடுகள் போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. மேச ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது வரக்கூடும். உங்களுக்கு இரட்டிப்பான மடங்கு நன்மை பெறும், சேமிப்பு அதிகமாகும். இதன் மூலம் கடந்த காலகட்டத்தில் மேச ராசிக்காரங்களுக்கு ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாக நிவர்த்தியாக போகுதுங்க. நீங்கள் மேச ராசிக்காரங்க கிட்ட போய் கேட்கும்போது மூணு லட்சம் கடன் இருக்குது, அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் கடன் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எல்லாமே எல்லா கடன்களும் உங்களுக்கு நிவர்த்தியாக போகுதுங்க. இத்தனை காலமாக நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கெல்லாம் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நீங்கள் அடைய போகிறீங்க. கடந்த கால கட்டத்தில் பொருளாதாரத்தில் மிக மோசமான நிலையில் இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு அரசு வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு நல்ல அசுர வளர்ச்சி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக மேச ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏற்பட போகுதுங்க. இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சியாக உங்களுக்கு நண்பர்களும் உங்கள் சொந்தக்காரங்களும் உங்கள் குடும்ப உறவினர்களும் உங்களுக்கு எதிராக துரோகியாக மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. தவறான நபர்கள் என்று தெரிய வரும் பட்சத்தில் உடனடியாக யாராவது இருந்தாலும் சரி அவங்கள விட்டு கொஞ்சம் விலகி இருப்பது நல்லது. மேச ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப நல்லது. புது புதுசாக ஒரு உறவுகள் உங்களை தேடி வரும். உங்கள் வாழ்க்கையை நோக்கி விரைவில் வரப்போகிறாங்க. அந்த ஒரு நபர் மூலம் இத்தனை நாட்களாக நீங்கள் ஒரு சப்போர்ட் இல்லாமல் இருந்திருப்பீங்க. உங்களுக்கு எல்லாம் நல்லதாக நடக்கும். ஒரு எதுவுமே இல்லாமல் மேச ராசிக்காரங்க இருந்திருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் விரைவில் அடி எடுத்து வைக்கும்போது கண்டிப்பாக பலம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
கூடுதலான முன்னேற்றங்கள் உண்டாகும். அந்த நபர் மூலம் வரப்போகும் அந்த நபர் உங்களுக்கு காதலியாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், புதிய நண்பராக இருக்கலாம். கண்டிப்பாக புதிதாக நபர் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் விரைவில் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையை தரப்போகிறாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களை தேடி வர இருக்க அந்த புதிய உறவை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க.